நான் இப்போ ஒரு கழுதைக்கும் குதிரைக்கும் நடந்த பந்தய கதையை உனக்கு சொல்லப் போறேன். ஒரு கழுதை அணில்கள் கூட்டத்துக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு செஞ்சுச்சு. அது மாநிலத்தோட சிறந்த குதிரையோட ஒரு ஓட்டப்பந்தயத்துல போட்டியிட போறதா சொன்னச்சு. அந்த குதிரை ஐநூற்று ஐந்து தடவை ஓடி, அதுல முன்னூற்று அறுபத்து நான்கு தங்கம் ஜெயிச்சு ரொம்ப பிரபலம். ஆனா அந்த கழுதை அந்த குதிரையை புகழ்றதுக்கு அதுக்கு தகுதியில்லைன்னு சொன்னச்சு. ஏன்னா அது ஐநூற்று ஐந்து போட்டியிலேயும் ஜெயிக்கலையாம். அதனால அந்த கழுதை அந்த குதிரைக்கு பந்தயத்துக்கு சவால் விட்டுச்சு. குதிரையும் கழுதையும் பந்தயத்துல ஓடுச்சு. ஆனா அந்த குதிரையோட வேகத்துக்கு கழுதையால ஈடு கொடுக்க முடியலை. கழுதை கீழே விழுந்து பந்தயத்தையும் முடிக்க முடியலை. அப்பதான் அதுக்கு ஒரு கழுதை ஒருபோதும் குதிரையாக மாறாதுன்னு புரிஞ்சுது. அந்த குதிரை அதோட குட்டி குதிரையோட ஓடிச்சு. அந்த பெரிய குதிரை அதோட குட்டிக்கு பயிற்சி கொடுத்துக்கிட்டிருந்துச்சு. பயிற்சி பெற்ற குதிரை மட்டும்தான் பந்தயத்துல ஜெயிக்க தகுதியானது. கழுதை இல்ல.